Hi friends, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, ஒரு மூணு ஸ்கிரிப்ட் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ இந்த ஸ்கிரிப்ட் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு intraday option trading பண்ணுறப்போ அந்த ஸ்கிரிப்ட் நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ அது என்ன ஸ்கிரிப்டு, இது நீங்கள் வந்து எப்படி நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே இந்த ஸ்கிரிப்ட் நீங்கள் பை பண்ணும்போது நான் சொல்லுவேன். மூணுமே வந்து ஸ்கிரிப்ட், ஓகேவா? எதுவுமே வந்து இண்டிகேட்டர் லிங்க் கிடையாது. இண்டிகேட்டரோட ஸ்கிரிப்ட் கொடுத்துருவேன். அது என்ன இண்டிகேட்டர், என்ன ஸ்கிரிப்ட் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலோட டிஸ்க்ளைமரை ரீட் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு லெவல்ஸ், எந்த லெவல்ஸ் அது அப்படிங்கிறது எல்லாமே ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு ஜஸ்ட் ஒரு நாலேஜ் ஷேர், ஓகேவா? எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே, ஸோ இது ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட்டாக பாருங்கள். நம்ம இப்போ நம்ம பா அந்த பார்க்கக்கூடிய அந்த லெவல்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து ஒரு ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் தான். ஸோ ஒரு ப்ரீமியம் அடிப்படையில் நம்ம வந்து அதை கால்குலேஷன் பண்ணுறது தான். இதை வந்து ஒரு கோர்ஸாகவும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ கோர்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை எனக்கு இந்த ஸ்கிரிப்ட் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரி, ஸோ இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் எதுக்கு ரெண்டு, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த ரெண்டில் எது வேணும்னாலும், ஸோ ஸ்கிரிப்ட் அப்படிங்கிறது ஒரு மூணு ஸ்கிரிப்ட் வந்துடும். ஸோ இந்த ஸ்கிரிப்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நான் எல்லாம் எப்படி உங்களுக்கு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், இந்த ஸ்கிரிப்ட் எப்படி ஒர்க் ஆகும் என்னெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேவா? ஓகே, எது இந்த ஸ்கிரிப்ட் வேறு இருந்தாலும் சரி, இந்த ஸ்கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேறு எதாக இருந்தாலும் சரி, இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். நான் கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஸ்கிரிப்ட் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ ஸ்கிரிப்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மூணு ஸ்கிரிப்ட் நம்ம வந்து இதில் கொடுக்குறோம். ஸோ இந்த மூணு ஸ்கிரிப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து வந்து ஆப்ஷன் மேத் கால்குலேஷன். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக கால்குலேஷன் பண்ணும். இப்போ நீங்கள் என்ன ப்ரீமியம் நீங்கள் சார்ட்டில் லோட் பண்ணுறீங்களோ அதுவே ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்கிரிப்ட் வந்து நமக்கு எடுத்து கொடுத்துரும். அந்த லெவல்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த லெவல்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன், ஓகேவா? ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த gann degree to price calculation. இதுவும் வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன டிகிரியில் ப்ரைஸ் இருக்குது, ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் இருக்கா, நைன்டி டிகிரியில் இருக்கா, ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரியில் இருக்கா, ஒன் எயிட்டி டிகிரியில் இருக்கா, இப்படி எந்த டிகிரியில் இருக்குது. ஸோ ஓப்பன் அப்படிங்கிறது ஜீரோவாக எடுத்து அதிலிருந்து நமக்கு கால்குலேஷன் பண்ணி கொடுக்குறதும் இந்த ஸ்கிரிப்ட். இது வந்து ஆப்ஷன் இது gann degree to price calculation indicator, ஓகேவா? ஒன்று. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி future. So weekly futures அப்படிங்கிறது வந்து ஒன்று கிடையாது, மந்த்லி ஃபியூச்சர்ஸ் மட்டும்தான் உண்டு. ஸோ மந்த்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது வந்து ஆட்டோமேட்டிக்காக அது இதில் உண்டு. ஆனால் வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது ஒரு கால்குலேஷன் தான். ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு கேண்டிலாக நமக்கு வந்து வந்துடும், ப்ரைஸாக நமக்கு கேண்டிலாக வந்துடும். அப்போ இது எப்படி உங்களுக்கு வந்து மா நமக்கு லைவ்ல அப்ளை ஆகும், லைவ்ல நமக்கு வந்து எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே இந்த ஸ்கிரிப்டை நீங்கள் பை பண்ணும்போது நான் உங்களுக்கு வந்து மீட்டில் வந்து கூகுள் மீட்டில் சொல்லுவேன். ஓகேவா? ஸோ இப்போ இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் லிங்க் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இண்டிகேட்டர் லிங்க் நான் கொடுத்துட்டு லைஃப் டைம் உங்களுக்கு நான் வச்சுக்கோங்க அப்படின்னு நான் கொடுக்கல. இது மூணுமே நான் ஸ்கிரிப்டாகவே நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். பைன் ஸ்கிரிப்ட் நான் வந்து உங்களுக்கு நோட் பேடில் அனுப்பிடுவேன். ஓகேவா? ஸோ இதோட பிரேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் லிங்க் மட்டுமே வாங்குறதுக்கு மட்டுமே எவ்வளோ இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ ட்ரேடிங் வியூவில் ஒரு லிங்க், அதாவது இன்வெர்ட் லிங்கில் வந்து நீங்கள் வந்து ஒரு இண்டிகேட்டர் இருக்குது அப்படின்னா அந்த இண்டிகேட்டரை இன்வெர்ட் லிங்கில் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ மந்த்லி நீங்கள் பே பண்ணுவீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இது இல்லாமல் நாம் வந்து என்ன பண்ணுறோம்னா மூணுமே வந்து ஸ்கிரிப்டே உங்களுக்கு நான் சென்ட் பண்ணிடுவேன். அந்த ஸ்கிரிப்டை எப்படி நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிடுவேன். ஸோ இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ். ஓகேவா? ஸோ கீழே நான் கொடுத்துருக்கேன். ஓகே, நீங்கள் இதை எப்படி நம்ம இது ஒர்க் ஆகும் அப்படிங்கிற விஷயத்த இப்போ நான் உங்களுக்கு வந்து இதில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த வீக்லி ஃபியூச்சர்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ வீக்லி ஃபியூச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ நம்ம இங்கே ஓகே, ஸோ நான் வீக்லி ஃபியூச்சர்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். ஓகேவா? ஸோ வீக்லி ஃபியூச்சர்ஸில் பார்த்தீங்கன்னா நேத்திக்கு அதுக்கு முந்தின நாள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கேண்டில் இந்த இடத்துல வரும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ கேண்டில் வந்து ஸ்பாட்டோட கேண்டில் இருக்கும், வீக்லி ஃபியூச்சர்ஸோட கேண்டில் இருக்கும். இப்போ நான் ஸ்பாட்டில் இருக்கக்கூடிய கேண்டில் மியூட் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு வீக்லி கேஞ்சர் கே கேண்டில் எதுன்னு அப்படின்னு தெரியும். ஓகேவா? ஸோ இப்போ இது ஃபுல்லாகவே வீக்லி கால்குலேஷனில் இருக்கக்கூடிய கேண்டில். இதில் மந்த்லி ஃபியூச்சர்ஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு புரியும். அப்போ தான் உங்களுக்கு இது புரியும் வரும். மந்த்லி ஃபியூச்சர்ஸ் ஆட் பண்ணி பார்க்குறேன், நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, ஸோ மேலே இருக்கக்கூடிய இந்த ப்ளூ கலர் கேண்டில்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி ஃபியூச்சர்ஸ். ஓகேவா? ஸோ ஸ்பாட் எங்கே இருக்குது இப்போ? ஸ்பாட் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து வீக்லி ஃபியூச்சரும் ஸ்பாட்டும் ஒரே ப்ரைஸில் இன்றைக்கி க்ளோசிங் நடந்திருக்கு. கீழே இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். So weekly futures twenty fifth last, அதே இது க்ளோஸ்னில் எல்டிபி ட்ரேட் அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து one day time frame change பண்ணால் மட்டும்தான் கரெக்டான க்ளோஸ் ப்ரைஸ் கிடைக்கும். ஓகேவா? சரி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி பதினஞ்சு அப்படிங்கிறது வீக்லி ஃபியூச்சர்ஸ். அதே மாதிரி ஸ்பாட்டோட இதுவும் பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி பதினஞ்சு. இது மேலே இருக்கக்கூடிய இந்த ப்ளூ கலர் கேண்டில் பார்த்தீங்கன்னா மந்த்லியோட ஃபியூச்சர்ஸ். ஸோ மந்த்லி இந்த டிசம்பர் கான்ட்ராக்டோட ஃபியூச்சர்ஸ். ஸோ அங்கே அதோட ப்ரைஸ் பார்த்தோம்னா நமக்கு வந்து எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா, twenty five thousand eight double ஆமாம் டபுள் எயிட் டூ. ஓகேவா? ஸோ இருபத்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது இதோட ப்ரைஸ் லாஸ்ட் எல்டிவியாக இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எண்ணூற்றி பதினஞ்சு. அப்போ ஸ்பாட்டுக்கும் வீக்லி ஃபியூச்சர்ஸுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி ஃபியூச்சர்ஸுக்கும் ஸ்பாட்டு, அதே மாதிரி வீக்லி ஃபியூச்சர்ஸ், இதுக்கு எல்லாத்துக்குமே எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ ஈவன் இதோட இது என்ன அப்படி ஃபங்க்ஷன் ஆகும் நமக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு கே அதாவது ரெண்டு ப்ரைஸ், அதாவது வீக்லி ஃபியூச்சர்ஸ் மந்த்லி ஃபியூச்சர்ஸ் ரெண்டுமே வந்து ஒரே இதில் வந்து ட்ராவல் ஆகும்போது மொமெண்டம் வந்து கொஞ்சம் ஒன் சைடாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஓகேவா? ஸோ இது வந்து இந்த வீக்லி ஃபியூச்சர்ஸோட கால்குலேஷன் நம்ம ஆட்டோமேட்டிக்காக இது வந்து வந்துடும். ஸோ இது என்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த வீக்லி கான்ட்ராக்ட் ஓப்பன் ஆகும்போது அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கேப் இருக்கும், நீங்கள் இங்கே பார்க்கலாம். ஓகேவா? இது பாருங்கள், அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த வீக்லி வரும்போது இது வந்து ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ப்ரைஸ் இங்கே வெள்ளிக்கிழமை முடிஞ்சிருக்கா. ஸோ வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரைடே. ஸோ வீக்லி ஃபியூச்சர்ஸுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. வீக்லி ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு அறுபத்தொம்போதில் முடிஞ்சிருக்கு. ஸ்பாட்டு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறு முப்பத்தி மூணு. ஸோ இதுவா ஓகேவா? இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு டேவும் போக போக அதோட நாட்கள், அதாவது அந்த உங்களுக்கு தெரியுங்களா? ஸோ ஆப்ஷனில் எப்படி வந்து இந்த டைம் டிகே வந்து வரும்போது, அதாவது ஸ்பாட்டுக்கும் இப்போ வந்து நம்ம மந்த்லி ஃபியூச்சர்ஸுக்கும் பார்த்தோம் அப்படின்னா அந்த க்ளோசிங் வந்து ரெண்டுமே நியர்பையில் வந்துடும். ஸோ ரெண்டுமே வந்து ஸ்பாட் இருக்க இடத்துக்கு ஃபியூச்சர்ஸ் வந்துடும், ஃபியூச்சர் இருக்க இடத்துக்கு ஸ்பாட் வந்துடும். ஸோ அதுதான் வந்து இந்த வீக்லி ஃபியூச்சர்ஸ் நமக்கு ஆக்ட் ஆகும். ஓகேவா? ஸோ அப்போ வீக்லி கான்டாக்ட் வர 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 நமக்கு வந்து அந்த கேண்டில்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றா மிக்ல ஒரே லெவலில் வர ஆரம்பிச்சிடும். ஆனால் இது இல்லாமல் என்னைக்காவது ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸ்பிரிக்கு முன்னாடி நாட்கள்லேயே ரெண்டு கேண்டிலும் ஒன்றா ட்ராவல் ஆகும். ஸோ ரெண்டு ப்ரைஸுமே வீக்லி ஃபியூச்சர்ஸோட கால்குலேஷனும் ஸ்பாட்டோட ப்ரைஸும் ஒன்றா ட்ராவல் ஆகும். அப்போ அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மொமெண்டம் வந்து அது ஒன் சைடில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஓகேவா? சரி பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து வீக்லி ஃபியூச்சர்ஸோட ஒரு இது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக வீக்லி ஃபியூச்சர்ஸ் இப்போ நம்ம ஸ்பாட்டை நம்ம மியூட் பண்ணுவோம். ஸோ ஸ்பாட் மியூட் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ நம்ம ஸ்பாட்டில் இப்போ வந்து நமக்கு வந்து மந்த்லி அண்டு வீக்லி ஃபியூச்சர்ஸ் இந்த ரெண்டுமே இருக்குது. ஓகேவா? ஓகே ஓகே இப்போ வந்து இன்னொரு இண்டிகேட்டர் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதாவது டிகிரியில இருந்து அது வந்து ப்ரைஸாக கன்வெர்ட் ஆகும் நமக்கு. இது நீங்கள் ஆப்ஷனுக்கு யூஸ் பண்ணலாம். அந்த சேம் டைமில் எந்த ஒரு ஸ்டாக்கோ இல்லைனா வந்து ஃப்யூச்சரில் ட்ரேட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் கிரிப்டோவில் ட்ரேட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இந்த இண்டிகேட்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஓப்பன் ப்ரைஸ் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஜீரோவாக இருக்கும். அதே மாதிரி ஓப்பன்ல இருந்து எந்த ப்ரைஸ் வந்து ninety five degree forty five degree அப்படிங்கிறது காமிக்கும் நமக்கு. ஸோ கீழே வர்றப்போ மைனஸில் கா வரும். கீழே வந்தீங்கன்னா minus forty five degree minus ninety degree அப்படின்றோம், அப்படியே வரும். ஸோ மேலே போக போக நமக்கு ninety degree, forty five degree, ninety degree, one thirty degree, one one thirty five degree, one eighty D one eighty degree, two twenty five degree. ஓகேவா? ஸோ மார்க்கெட் வந்து எதெல்லாம் வந்து நமக்கு வந்து இருக்கும், அதாவது ஒரு ஒரு ஃபைவ் மினிட் கேண்டில் க்ளோஸ் முடிஞ்ச உடனே இந்த லைன் எல்லாமே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ட்ரா ஆகிரும். ஓகேவா? ஸோ இது ஒரு இண்டிகேட்டர். ப்ரைஸ், அதாவது ஒரு கேனுடைய லெவல் வந்து நம்ம வந்து எடுத்துட்டோம்னா அந்த கேன் லெவலில் டிகிரி வந்து எந்த இடத்துல இருக்குது, so degree to price calculation. இப்போ இது வந்து நம்ம இண்டெக்ஸில் பார்க்குறோம் இல்லையா? இப்போ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஓப்பன் இதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்குது இருபத்தி அஞ்சு எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு. இன்றைக்கி ஓப்பன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே நிமிஷம். ஸோ ஓப்பன் சரியாக இதில் கேண்டில் இந்த இருக்குது, கேண்டில் இருக்கிறதுனால மியூட்டாக இருக்குது. ஒரே நிமிஷம். ஸோ இருபத்தஞ்சி கலர் மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, நான் கலர் சேஞ்ச் பண்ணி தந்துடுறேன். இருபத்தஞ்சி எழுநூற்றி ஐம்பத்தெட்டு அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேவா? சரி, இதான் இதுதான் வந்து இன்னைக்குள்ள ஓப்பன் ப்ரைஸு. இதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் மேலே இங்கே இருக்குது. ஓகே, ஸோ அப்போ ஓப்பன் ஆகி மார்க்கெட் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா மைனஸ் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிலேருந்து ரிவர்சல் ஆகிருக்கு ப்ரைஸ். ஓகேவா? ஸோ இது ஓப்பன், இது ஓப்பன் வந்து ஜீரோவாக எடுத்துக்கிடும். ஆனால் இதில் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி அப்படிங்கிறது வந்து ஸோ ஓப்பன் இங்கே இருக்குது. ஸோ இன்றைக்குள்ள ஓப்பன் ஓப்பன் வந்து ஜீரோவாக இருக்கும். ஸோ இங்கேருந்து மேலே இருந்தால் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி, அதேமாதிரி கீழே வந்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி. ஓகேவா? ஸோ மேலே ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி போயிட்டு திருப்பி கீழே உள்ள ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி டச் பண்ணி மார்க்கெட் வந்து திருப்பி ரிவர்சல் ஆகிருக்கு இன்னைக்கு. ஓகேவா? நேற்றுக்கு பார்த்தோன்னாலும் இதே தான். என்ன நடந்திருக்கும் ஆக்சுவலாக? நேற்றுக்கு இங்கே இருக்குது ஓப்பன். ஓகேவா? ஸோ நேற்றுக்குள்ளே ஓப்பன் இந்த இது. ஸோ மார்க்கெட் மேலே கரெக்டாக எத்தனை எவ்வளோ போயிருக்குது ஓப்பன் ஆகி அதே மாதிரி. ஓகேவா? ஸோ ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி போயிருக்கு, கீழே மைனஸ் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி. ஓகேவா? So minus forty five degree, ninety degree. So இங்கே டச் பண்ணிவிட்டு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி போயிட்டு அதை ரெசிஸ்டன்ஸ் எடுத்து மார்க்கெட் கீழே வந்துருக்கு. ஓகேவா? ஸோ ஃபைனலாக இரநூத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ டிகிரியாக பார்த்தீங்கன்னா minus two twenty five degree அப்படிங்கிற இடத்துல மார்க்கெட் ஃபைனலாக க்ளோஸ் வச்சிருக்கு. ஓகேவா? ஸோ இது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு can method. ஓகேவா? ஸோ can method படி ப்ரைஸ் வந்து எந்த இடத்துல இருக்குது, டிகிரி எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இதை நீங்கள் ஆப்ஷனுக்கும் யூஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ ஆப்ஷனில் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் அதே தான், சேம் தான். ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி நைன்டி டிகிரி அப்படி வந்து அந்த ப்ரைஸ் வந்து அப்படியே நமக்கு இதாகும். ஓகே, இது வந்து ஒன்று. அப்புறம் வந்து இந்த மெயின் வந்து நம்மளோட ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ். இது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து என்ன ப்ரைஸ் நீங்கள் லோட் பண்ணுறீங்களோ அதுக்கு ரெண்டு கேண்டில் வந்துடும். ஓகேவா? ஸோ ஆப்போசிட் கேண்டில் வந்துடும். நீங்கள் இப்போ கால் ஆப்ஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா புட் ஆப்ஷனோட கேண்டில் வந்துடும். புட் ஆப்ஷன் எடுக்கிறீங்கன்னா கால் ஆப்ஷனோட கேண்டில் வந்துடும். ஓகேவா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து இருபத்தஞ்சி எண்ணூற்றம்பது எடுத்திருக்கிறேன். இந்த லெவல்ஸ் நான் நாளைக்குள்ள லெவல்ஸ் நான் கொடுக்குறேன். அதை நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுங்கள். நான் அந்த லெவல்ஸ் என்னென்னு சொல்கிறேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் வந்து இருபத்தஞ்சி தொள்ளாயிரம் அப்படிங்கிறத லோட் பண்ணுறேன், கால் லோட் பண்ணுறேன் அப்படின்னா அப்போ அதோட புட் ஆப்ஷனோட கேண்டில் இங்கே வந்துடும். ஓகேவா? ஸோ புட்டோட கேண்டில் வந்துடும். புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ் அதை நான் opposite open opposite previous close அப்படின்னு நான் கொடுத்துருப்பேன் இங்கே. இப்போ ஆப்போசிட் அப்படின்னா இப்போ நம்ம வந்து எடுத்திருக்கிறது வந்து கால் ஆப்ஷன் எடுத்திருக்கோம். இருபத்தஞ்சி தொள்ளாயிரம் அப்படிங்கிற கால் ஆப்ஷன் எடுத்திருக்கோம் இல்லையா? ஸோ இப்போ இருபத்தஞ்சி தொள்ளாயிரம் கால் அதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தாறு ரூபா அப்படிங்கிறது ப்ரீவியஸ் க்ளோஸ், ஆப்போசிட் ஸ்ட்ரைக்கோட ப்ரீவியஸ் க்ளோஸ் நூற்றி முப்பத்தாறு. இன்றைக்கி ஓப்பன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தொன்று. அப்போ ப்ரீவியஸ் க்ளோஸ் ஓப்பன் இது எல்லாமே ரிவர்சல் பாயிண்ட். ஃபர்ஸ்ட் அந்த இருக்கு இல்லையா? ஸோ பிஇபி நான் கொடுத்துருப்பேன் இந்த இடத்துல. ஸோ ஐடிஎம் பிஇபி அப்படின்னு நான் கொடுத்துருப்பேன். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபத்தி மூணு ரூபா. ஆக்சுவலாக ப்ரைஸ் அந்த இடத்துல தான் ரிவர்சல் ஆயிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே கால் ஆப்ஷன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கால் ஆப்ஷனுக்கு கீழே கொடுத்துருப்பேன். கால் ப்ரீமியம்க்கு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் ஓப்பன் அப்படின்னு நான் கொடுத்துருப்பேன். ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படின்னு இருக்கும், கரண்ட் ஓப்பன் அப்படின்னு இருக்கும். அப்போ இதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு ரூபா அப்படிங்கிறது நேற்றுக்குள்ள க்ளோஸ் ப்ரைஸ். இந்த கால் ஆப்ஷன் இருபத்தையாயிரத்தி தொள்ளாயிரம். சும்மா ஒரு இது ஒரு இதுக்காக எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன என்ன ப்ரைஸ் ஓப்பன் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ அதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு ரூபா. இன்னைக்குள்ள ஓப்பன், இந்த கரண்ட் டேவுடைய ஓப்பன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு ரூபா. ஓகேவா? ஸோ அது ப்ரைஸ் ரிவர்சல் ஆயிருக்கு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பிஇபி லெவன் இருக்கும். ஸோ ஓகேவா? ஸோ அங்கேருந்து இது வந்து ரிவர்சல் ஆகும். இந்த மூணுமே வந்து ஒரு ஆப்ஷன் ட்ரேடிங், அப்புறம் வந்து இன்ட்ராடே ட்ரேடிங் நீங்கள் எது பண்ணுறதா இருந்தாலும், ஸோ ஒரு ஸ்டாக்லேயோ இல்லைனா வந்து ஃபியூச்சர்ஸ்லேயோ ஒரு கிரிப்டோலையோ எதில் பண்ணுறதா இருந்தாலும் இந்த நான் முதல்ல கொடுத்தக்கூடிய அந்த ரெண்டு இண்டிகேட்டர்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒர்க் ஆகும். அதாவது அந்த வீக்லி ஃபியூச்சர்ஸ் அப்படிங்கிறது நிஃப்டியோட ஸ்பாட்டில் நம்ம வந்து அதை பார்க்கணும். டிகிரி அப்படிங்கிறது நீங்கள் என்ன ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்து லோட் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதே மாதிரி இந்த ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ் அப்படிங்கிறது வந்து நீங்கள் என்ன ப்ரீமியம் லோட் பண்ணுறீங்களோ அந்த ப்ரீமியம்க்கான இது நம்ம லெவல் வந்துடும். ஸோ இது வந்து வேறு இதுலேயும் ஒர்க் ஆகாது இந்த option premium calculation, mathematical calculation அப்படிங்கிறது. ஓகேவா? இப்போ நான் புட் ஆப்ஷன் லோட் பண்ணுறேன் அப்படின்னா புட் ஆப்ஷன்னா ஆப்போசிட் இருக்கக்கூடிய கால் ஆப்ஷன் கேண்டில் எனக்கு இங்கே வந்துடும். ஓகேவா? ஸோ என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து ஆப்போசிட்டில் அப்படியே அதோட ஓப்பன் ஆப்போசிட் ஓப்பன் வந்துடும். ஸோ இன்றைக்கி நான் புட் ஆப்ஷன் எடுத்திருக்கேன். இப்போ புட்டோட ஓப்பன் என்ன, புட்டோட கா ப்ரீவியஸ் க்ளோஸ் என்ன, ஆப்போசிட் ஸ்ட்ரைக் இப்போ இருபத்தஞ்சி எண்ணூறு நான் எடுத்திருக்கேன் அப்படின்னா இருபத்தஞ்சி எண்ணூறு கால் ஆப்ஷனோட ப்ரீவியஸ், அதாவது ஆப்போசிட் ஸ்ட்ரைக் அப்படின்னு நான் கொடுத்துருப்பேன். ஸோ ஆப்போசிட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ் என்ன, அதோட இன்னைக்குள்ள ஓப்பன் என்ன அப்படின்னு வந்துடும். அதேமாதிரி இந்த பர்டிகுலர் சார்ட் இருக்கு இல்லையா, இருபத்தஞ்சி எண்ணூறு அப்படிங்கிற புட் ஆப்ஷன். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படின்னு நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதே மாதிரி கரண்ட் ஓப்பன் அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அப்போ இதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் எவ்வளவு, எண்பத்தெட்டு ரூபா. ஓகேவா? இது புட் ஆப்ஷன் இருபத்தஞ்சி எண்ணூறு அப்படிங்கிறது புட் ஆப்ஷன் வந்து நேற்றுக்குள்ள க்ளோஸ் ப்ரைஸ் வந்து எண்பத்தெட்டு ரூபா எழுபத்தஞ்சு காசு. இன்னைக்குள்ள ஓப்பன் கரண்ட் ஓப்பன் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு ரூபா. ஓகேவா? ஸோ அப்போ பாசிட்டிவ் ஓப்பன் எங்கே கரெக்டாக வந்து புட் ஆப்ஷனில் தான் இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் தான் ட்ரெண்டு வந்து சேஞ்சஸ் ஆகிருக்கு. ஓகேவா? ஸோ ஒரு சிம்பிளான ஒரு ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு இந்த டூல் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். முழுக்க முழுக்க இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு என்ன சொல்கிறது, ஸோ ஸ்கிரிப்டு அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து இதாகவே கொடுத்துருவோம். ஸோ ஸ்கிரிப்டாகவே நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருவேன். இந்த ஸ்கிரிப்ட் பற்றின டீட்டெயில்ஸ் நான் முதல்ல காமிச்சேன் இல்லையா வாட்ஸ்அப் நம்பர், அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இங்கே நாளைக்கு இந்த லெவல்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ ப்ரீமியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சி எண்ணூற்றி ஐம்பது. ஸோ இருபத்தஞ்சி எண்ணூற்றம்பது அப்படிங்கிறதுக்கு மேஜர் லெவல் தொண்ணூற்றி நாலு ரூபா அப்படிங்கிறது ஒரு மேஜர் லெவல். இந்த மேஜர் லெவலுக்கு மேலே எந்த ப்ரீமியம் இருக்கோ அந்த ப்ரீமியம் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ மேலே போச்சுன்னா அப்போ ரிவர்சல் பாயிண்ட் அப்படிங்கிறது நூற்றி இருபத்தஞ்சி, கீழே வரக்கூடிய ப்ரீமியமுக்கு ஃபஸ்ட்டு ரிவர்சல் பாயிண்ட் எழுபத்தஞ்சி, அப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போது. அப்போ மேலே லாஸ்ட் ஃபைனல் மேலே இருக்கக்கூடிய ரெண்டு லெவல் இருக்கும். நூற்றி தொண்ணூத்தோரு ரூபா அப்படிங்கிறது அடுத்த ஒரு ரிவர்சல் பாயிண்ட். ஓகேவா? ஸோ எந்த ப்ரீமியம் மேலே, அதாவது எப்படி போகும்னா இப்போ கால் ஆப்ஷன் மேலே போகுதுன்னா இது ஒரு ரிவர்சல் பாயிண்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து மேலே இருக்கக்கூடிய ரிவர்சல், அது புட் ஆப்ஷன் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா அது கீழே வரும். ஸோ இது ரிவர்சல் பாயிண்டாக இருக்கும். அதே மாதிரி கீழே அடுத்து ரிவர்சல் பாயிண்ட். ஸோ இதுதான் வந்து இது. ஸோ இது நீங்கள் வந்து கேண்டில் நீங்கள் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன சார்ட் நம்ம லோட் பண்ணுறோமோ அது நமக்கு வந்துடும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கக்கூடிய ப்ரீமியம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சி எண்ணூற்றி ஐம்பது அப்படிங்கிற ப்ரீமியமுக்கு இந்த லெவல்ஸ் கால் புட்டு ரெண்டுக்குமே வந்துடும். ஓகே, ஸோ இந்த ஸ்கிரிப்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு intraday ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் நான் டிசைன் பண்ணியிருக்கேன். ஓகே, இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னு நினச்சிங்க, இந்த ஸ்கிரிப்ட் வேணும் கண்டிப்பாக அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் கொடுத்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்து அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thank you.